அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். நிறைய எழுதி நான் நிறைய நிறைய பகிர்ந்த நான் என்ன மௌனமாக இருக்கிற ஒரு வீடியோ உண்டாலும் போடண்டு என் என் ஃபேன்ஸ் ரொம்ப கேட்டபடியாக உண்மையாக நான் அப்போவே வீடியோ கேட்டவேன். நான் உண்மையில் அவ்வளவு எனக்கு இந்த அரசியலோ ஆன்மீகத்திலே அவ்வளவு எனக்கு நம்பிக்கையும் இல்லை, இது மாற்றுவாங்களண்டும் இல்லை. என்னென்றால் இப்போ வந்து நான் இந்த சாவச்சேரி அலையை பார்த்துட்டு ஒரு நல்ல ஒரு ஆள் வரட்டும் என்று சொல்லித்தான் ரொம்ப எழுதினான். இந்த முகப்புத்தகத்திலேயே ரெண்டு பேர் தான் பகிர்ந்தவ. இப்போ இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் ஒருவருமே இல்லை. ஆனாலும் என்ன பேசினவ எனக்கு வேறு வேலை இல்லையே எனக்கு எழுதி கொண்டிருக்கிறேன். எனக்கு என்ன நக்கல் அடிச்சவ வெளிநாட்டாண்டி என்று அது பிரச்சனை இல்லை. அப்போ நான் தொடர்ந்து அதை எழுதினான். மக்களுக்கு கடவுளே ஒரு நல்ல ஆளத்தா என்று சொல்லி உண்மைதான். என்ன நான் என்னையும் சொல்லணும், நான் அரசியல் அறிவு பொலிட்டிக்கல் சயின்ஸ் ரஞ்ச ரஞ்சன் சார்கிட்ட படித்தேன் நான் ஜப்னா யூனிவர்சிட்டியில். எனக்கே எழுதி நாங்கள் பொத்தி கொண்டிரண்டு ஒரு ஊடகவியலாளர்கிட்ட இதுக்கு நான் எழுதினான். ஆனால் அவர் சொன்னவர் என்னென்னா அஞ்சு வீதம் தான் அனுபவம் கிடைக்க மாட்டேன். நான் சொன்னேன் எதிர்கட்சியாக அது வேற மாட்டேன், இந்த குரூப் வழியே நான் பகிர்ந்தேன். நான் ஒருத்தருமே சொல்லல. நான் அவ்வளோத்துக்கு ஏதோ ஒரு ஞானத்தை எனக்கு தந்தது. ஆனால் உண்மையில தான் என்னென்றால் இப்போ வந்து இந்த இந்த பிரச்சனை என்னதுண்டா இந்த மட்டக்களப்பு இது மட்டக்களப்பு யாழ்ப்பாணம். இப்போ அனுராவுக்கு எக்ஸலன்சி மதிப்புக்குரிய அனுரகுமாருக்கு நான் நான் முறை எழுதினேன். அப்போவே எனக்கு பேசு பேசுன்னு பேசினேன் எத்தனையோ பேர். நான் சொன்ன பரவாயில்லை, மாற்றம் வேணும், முதல் மாற்றம் வேணும், களவு ஊழல் அதுகள் எல்லாம் மாறணும். பேருந்து இந்த பதிமூன்று பதினாலு பதினஞ்சு ப எத்தனை இடங்களில் பிரச்சனை. அந்த யாழ்ப்பாணம் மக்கள் இந்த சங்குக்கு அமோக ஆதரவு வழங்கினவர். அவைகள் தமிழில் தேசியத்தில் பற்றில்லை, அவைகள் வந்து சிங்களாக்களோட சேர்ந்துட்டினோம் ரெண்டெல்லாம் எவ்வளவு கதைக்கிறீங்க. அவ்வளோ பேரும் வேறொரு மாவட்டம் இல்லை, யாழ் மாவட்டம் அவ்வளவு போட்டது. ஆனால் அதுகளுக்கு அந்த சங்கில் பங்கு போட்டு அது மங்கி போச்சு. அதனாலே அதுகளுக்கு பங்கும் இல்லை. எனக்கு சங்கில் எனக்கு ஒரு அது மின்ன போகிறதும் இல்லை, மங்க போகிறதுன்னு தான் விட்டுடுது ஆக்கள். இன்றைக்கு பாருங்க சங்கில் போ போட்டுக்கிட்டு ஒரு விரும்புகிற இல்லை. அப்போ என்னண்டா இப்போ நீங்கள் சொல்லக்கூடாது அனுரால அனுரா ஒரு ஹீரோ, அனுரா காவண்டி தான் வந்தது இருக்கலாம். ஏனண்டா மாற்றம் ஒன்று செய்கிறார், அது நல்ல, அது சபச்சரியெல்லாம் தொடங்கின அந்த மாற்றம், ஊழலுக்கான மாற்றம். ஆனால் என்னண்டா இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இந்த பதினஞ்சு வருஷத்துல எந்த எம்பியாவது என்ன செய்தவர்? எங்களுக்கு பதிமூன்று பதினாலு ஐநாவில் கதைக்கிறது, ஐநா வீட்டுக்கு பக்கத்தில் கதைக்கிறது, பக்கத்தில் உள்ள அறையில் கதைக்கிறது முக்கியம் இல்லை. மக்கள் மக்கள் வேதனை, எத்தனை இளம் பிள்ளைகள் போதையால் நடுங்கி கை கால் இழந்து இருந்ததுகள் தெரியுமோ? எத்தனை பேருக்கு வறுமை. முதல் அதை செய்திருக்கணும் நீங்கள். எந்த ஆக்களாவது செய்தீங்களா? இப்போ என்னதுக்கு அனுராக போட்டோன்ன பெரிய துள்ளி குதிக்கிறீங்கள்? அதையாவது செய்யட்டுங்க. முதல் மக்கள் பட்டினி இல்லாமல் இருக்கட்டும்.
சோறு தின்னட்டுக்கும் போதை இல்லாமல் இருக்கட்டும், குடிவரி இல்லாமல் இருக்கட்டும், அதை முதல் செய்வோம். அதுக்கு பிறகுதான் மிச்சம். நாங்கள் ஆண்ட இனம் தான். எல்லாளன் அனுராதபுரம், எல்லாளன் அனுராதபுரத்தையும் பண்டார வன்னியன் வெண்ணியையும் சங்கிலியன் த யாழ்ப்பாணத்தையும் ஆண்டவன் தான். குவேனி ஐயக்கர் நாகரங்கள் ஆதிக்குடிகள் தான். ஆனால் ஒரு சான்ஸை கொடுத்து பார்ப்போமே. ஆனால் எங்களுக்குள்ள சண்டை தான் இந்த பிரச்சனை, இந்த மக்கள் அங்கால வாக்களுக்கு போட்டது. அது ஒன்று முக்கியமான காரணம். ரெண்டாவது காரணம், ஒரு ஒரு தரம் ஒன்றும் செய்யலை. சரி, ஒரு ஒரு சிங்கள தலைவர் செய்யலாம்னு மக்கள் எதிர்பார்த்திருக்கலாம், என்ன அதனால போட்டிருக்கலாம். அப்போ தனியாக நாங்கள் எங்களுக்கு போட இல்லை, வாக்கு போட இல்லைன்றோன்னே ஐயோ அவர் சிங்களத்துக்கு போயிட்டினோம் தமிழுக்கு போட. நீங்கள் இனியும் இந்த பிரதேசவாதத்தையும் இந்த இனவாதத்தையும் கக்கி நீங்களாண்டா நாங்கள் இல்லாமல் தான் போவோம். சில நேரம் யாழ்ப்பாணம் தான் எல்லாத்துலேயும் விட கடவுளால் ஆசீர்வதிக்க போதோ அது தெரியாது. ஆனால் உண்மையில் எல்லாரும் இருக்க வேணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லா மாவட்டத்து மக்களும் நல்லா இருக்க வேணும் என்று தான் நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஆனால் அந்த இந்த பிர என்ன உண்மையாக போடக்கூடாதுன்னு நினச்சினா ஒவ்வொரு பிரதேசவாதம் உங்கள் மா நாட்டுக்கு ஒரு தலைவர் அனுரா ம மட்டக்களப்பில் இங்கே எல்லாரும் அனுராக்கு பின்னால் போகிறீங்க. சில நேரம் இங்கே தான் நல்ல மாற்றம் நடக்கலாம். ஏன்னாண்டா முந்தைய கள சூழ்நிலை இல்லை, முந்தைய எத்தனை ஜனாதிபதிகள் ஆண்ட நிலை இல்லை. இன்றைக்கு பொருளாதாரம் பங்குரோத்து நிலை இருக்குது. இன்னும் எங்களோட மதிப்புக்குரிய அனுர குமாரா இன்னும் வட்டி கட்டணும். நீங்கள் நினைக்கலாம் முதல் உள்ள அரசாங்கம் எல்லாம் பெட்ரோல் தந்தது, அது செய்தது, இது செய்தது, எல்லாம் இல்லை நிற்க இல்லையண்டா. ஆனால் வட்டி கட்ட இல்லை இன்னும், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த வட்டியை கட்டுறது இனி இந்த மதிப்புக்குரிய அனுர அரசாங்கம். அப்போ இனியும் ஒரு போர் வரவோ இனியும் ஒரு போர் செய்யவோ தமிழ் மக்களுக்கும் இந்த தைரியம் இல்லை, அவைகள்ட்டையும் காசு இல்லை. அப்போ சில நேரம் எங்களுக்கு ஒரு மாற்றம் வரலாம். அதுக்காக வேண்டி ஊடகங்களில் ஒரு ஆள் போட்டு அதையே கொப்பி அடிக்கிறது, ஏதாவது கொஞ்சம் மூ மூளையை கொஞ்சம் மாற்றி கூட சிந்திக்க இயலாத ஒரு ஆள் போட்டால் காணும் தேசியவாதம் தேசியவாதம். நாங்கள் புலம்பெயராகலாம் இன்றைக்கு இது நிர்ணயிக்கிற சக்தியாக இருக்கிறோம். அங்கே அங்கே மாற்றத்தை ஏற்படுற புலம்பெயர் சக்தியும் புலம்பெயர் உள்ள பணமும் புலம்பெயர் உள்ள ஆக்களும் தான். அங்கே மட்டும் அது அங்கே நிர்ணயிக்க முடியாது. இதுவும் பெரிய அளவு தாக்கத்தை விளைவிக்குது. ஏன்னாண்டா அங்கே உள்ள நாங்கள்லாம் தொப்பு எங்களோட உறவுகள்லாம் நாங்கள் இருக்கின்றது தான் இங்கே ஒவ்வொருத்தரும் துடிக்கிறோம். நாங்கள் ஒவ்வொருத்தருக்கும் உரிமை இருக்குது, அதை செய்யுங்கோ, நல்ல தலைவர்களை கொண்டு வாங்கோ, நல்லது நடக்கட்டும். நடந்தது நல்லா நடந்தது, நடக்கிறதும் நல்லா நடக்கட்டும், நடக்க போவதும் நல்லா நடக்கட்டும். என்ன கணியர் பூங்குன்றனார் சொல்லது போல என்ன யாதும் ஊரே யாவருங்கள் நன்றி செய் அதை இன்றே செய். ஒற்றுமை உண்டானால் நமக்கு வாழ்வுதான், அது இல்லாமல் போனால் எல்லாருக்கும் தாழ்வு தான். ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம். ஓகே, சென்றடுவீர் எட்டு திக்கும் கலை சேவலங்கள் யாவும் குழந்தைங்க சிறுவர்கள் தமிழ் வாழும் தமிழன் செத்தவன். ஆனால் நீங்கள் நினைக்கக்கூடாது. இந்த கார்த்திகை மாதம் கனத்த மாதம் எல்லாரும் ஒற்றுமையாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். இப்படி செய்யாதேங்கோ. ஒரு ஆள் சொன்னால் தொடங்கிடுவேன் நாலு பேர் ஓட்டு இதான் இதான் அதான் இப்படி செய்யாதேங்கோ. உங்களுக்கு இந்த மூளை இருக்குது, சிந்தியுங்கோ, நாலு பக்கம் சிந்தியுங்கோ, நல்லதை நினையுங்கோ, நல்லதை பகிருங்கோ. அது கூடாது. சமூகத்தை நாங்கள் பிள்ளையாக நடத்துறது கூடாது. நான் பிள்ளையோ சரியோ எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச அறிவுக்கும் நான் படித்த அறிவுக்கும் பட்ட அறிவுக்கும் நான் இதை பகிர்றேன் உங்களுக்கு. இது கனவேற்ற ஆதங்கம், அதனால் பகிர்றேன். நானாக உண்மையாக எனக்கு இதுவும் விருப்பம் இல்லாத தான் பேசாமல் இருந்தேன். ஒன்றுமே எழுத இல்லை இந்த மூன்று நாளும். ஒற்றுமையாக இருங்கோ, இல்லாமல் இல்லாமல் அப்புறம் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. நம்ம ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வு. ப்ளீஸ் நன்றி.